Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுலபமான முறையில் சமோசா சீட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஐடியா யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு தாங்க நினைக்கிறேன். இது ரொம்பவே ஈஸியான, எல்லாருக்குமே வந்து ரொம்பவே எளிதாக இருக்கக்கூடிய ஐடியா தாங்க. பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி சமோசா சீட் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக வரும். அதே சமயம் டக்குன்னு வந்து நம்ம சமோசா சீட் ரெடி பண்ணி சமோசா சுட்டு எடுத்துடலாங்க. அந்தளவுக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தட் இது. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. சமோசா ஷீட்டுக்கு வந்து மாவு தேய்க்கவோ பிசையவோ தேவையே இல்லைங்க. நம்ம கரைச்சி மட்டும் எடுத்தால் போதும். நான் இன்றைக்கி ஒரு பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அதையும் சேர்த்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் திக்கான பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. ஃபஸ்ட்டே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும் போது தான் நம்மளுக்கு கரெக்டான டெக்ஸ்சர் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துட்டாங்க. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வடிகட்டி தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு வடிகட்டி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி மாவை வந்து ஊற்றி வடிகட்டிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன கட்டிகள் கூட நம்ம இந்த மாதிரி வடிகட்டும் போது ஃபைனாக வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா வடிகட்டி எடுத்துட்டேங்க. இப்போ எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் ஸ்மூத்தாக நம்மளுக்கு மாவு ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் வந்து பார்த்துக்கங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இதுக்கு மேலே நீங்கள் தண்ணியாகவும் விடக்கூடாது, இல்லை ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ சமோசா சீட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து வேஸ்ட்டு துணி வந்து அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. நான் வந்து ரேஷன் கடை வேஷ்டி வேஷ்டி துணி தான் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கயிறு வச்சு நல்லா டைட்டாக கட்டி விட்டுக்கணுங்க. நான் எப்படி கட்டுறேன்னு பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி நல்லா டைட்டாக, அதாவது எங்கேயுமே வந்து கொஞ்சம் லூஸாக இல்லாத மாதிரி நல்லா டைட்டாக கயிறோ இல்லை நூலோ எது வச்சுமானாலும் நம்ம கட்டி விட்டுக்கலாம். கட்டிட்டு எக்ஸ்ட்ரா உள்ள சைடில் வந்து கீழே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம இதை ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். ஸ்டவ்வில் வைக்கும் போது நெருப்பு வந்து கீழே அந்த துணி பட்டா பற்றிக்கும்ல, அதனால் சைடில் உள்ள எல்லா பீஸையும் வந்து நம்ம இது மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாங்க. நம்ம டைட்டாக கட்டினதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ள பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தை ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கணுங்க. அதாவது இதில் தண்ணி வச்சுருக்கோம்ல, அது நல்லா கொதித்து ஆவி வந்து வரணுங்க. இந்த துணியை தாண்டி ஆவி வெளியே வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜ் அப்போ நம்ம மாவை எடுத்து கரைச்சி வச்சுருந்த மாவை கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. நீங்கள் நிறைய மாவு ஊற்றுற மாதிரி இருந்தால் மேலாப்பில் அப்படியே டக்குன்னு எடுத்துடலாம், உடனே எடுத்துருங்க. இல்லைனா அது வந்து வேக ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது செகண்ட் மட்டும் நம்ம வச்சு எடுத்தால் போதுங்க. ரொம்ப அதிக நேரம் தேவையில்லை. இருபது செகண்ட்லேயே வந்து நமக்கு சைட்லலாம் வந்து லேசாக வந்து எடுத்து விட்டு வருங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு தோசை திருப்பியை வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கரண்டியை வச்சு இந்த மாதிரி எடுத்துடலாங்க.
அதாவது நம்ம ஒரு தோ கரண்டி வச்சு எடுக்கும்போது அது வந்து ஒட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதனால் ஒரு கரண்டியை இந்த மாதிரி வச்சுட்டு இன்னொரு கரண்டியால் வந்து இப்படி அப்படியே திருப்பி போட்டோம்னா நம்மளுக்கு அழகாக எடுக்க வந்துருங்க. கொஞ்சம் கூட அதில் வந்து ஒட்டவே ஒட்டாது. பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு இருபதே செகண்டில் நம்ம அதை எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ அடுத்ததாக அதே போல் வந்து நம்ம மறுபடியும் வந்து ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக மாவு ஊற்றி இது மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், கீழே வந்து மாவு இறங்குமா நம்ம ஊற்றுறப்ப அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒரு சொட்டு கூட கீழே இறங்கவே இறங்காதுங்க. நான் அதை நான் கடைசியாக மாவெல்லாம் ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நான் கடைசியாக அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதே போல் தாங்க ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணது போலவே கொஞ்சமாக மாவு ஊற்றி எல்லா பக்கமும் ஈவனாக வந்து இது மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதையுமே வந்து ஒரு இருபது செகண்ட் வச்சுட்டு மறுபடியும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தது போலவே எடுத்துக்கலாம். இதே போல் கரைச்சி வச்சிருந்த எல்லா மாவுலையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு சமோசா ஷீட் ரெடி பண்ணோன்னா அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக ஆயிலை வந்து லேசாக அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு சமோசா ஷீட்டை வந்து இதுக்கு மேலே வைக்கலாம். நீங்கள் அப்படியே ஆயில் அப்ளை பண்ணாமல் வச்சுட்டிங்கன்னா அது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கோங்க. அதனால் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த நெக்ஸ்ட்டு சமோசா ஷீட்டை வந்து மேலே வச்சுக்கோங்க. இது டக்கு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி முடிச்சிடலாங்க. இதுக்காக நம்ம மாவு பிசையணும் தேய்க்கணும் அந்த மாதிரி அவசியமே கிடையாது. எவ்வளோ ஈஸியாக வந்து ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதே போல் எல்லா சமோசா ஷீட்டும் செஞ்சு முடித்த பிறகு அந்த பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு துளி கூட நம்ம ஊற்றின மாவு வந்து கீழே இறங்கவே இல்லைங்க. அப்படியே நம்ம தண்ணி எப்படி வச்சுருந்தோமோ அந்த மாதிரி தான் இருக்குது. இதனால் வந்து மாவு வேஸ்ட் ஆகிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வந்து மாவு கீழே இறங்கவே இறங்காது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியான மெத்தடில் சமோசா ஷீட் ரெடி பண்ணிட்டோங்க. இதுக்காக ரொம்ப வந்து கஷ்டப்படணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. இப்போ இதில் வந்து நம்ம சமோசாவும் அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் ரோலும் செய்ய போகிறோம். அது எப்படி வந்து ஃபோல்டு பண்ணி செய்கிறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து சமோசா செய்கிறதுக்கு இதை ஆஃபாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் நம்மளுக்கு விருப்பமானதை நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பன்னீர் வெங்காயம் போட்டு ஸ்டஃபிங் ரெடி பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து நான் உள்ளே வச்சுக்க போகிறேன். இப்போ இதுலேருந்து ஒரு அந்த பாதி கட் பண்ணியிருந்தோம் பாருங்கள், அதை எடுத்துகிட்டு இதை இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாங்க. சமோசா ஷேப்பில் வந்து ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம கரைச்சி வச்சிருந்த மாவுலேயே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் அந்த மாவை எடுத்து வச்சுருந்தேங்க. அதை வச்சு இதை ஒட்டி விட்டுக்கலாம். சைடில் ஒட்டி விட்டுட்டு உள்ளே அந்த ஸ்டஃபிங்கை வச்சுட்டு மேலே வந்து நம்ம ஒட்டி விட்டு அப்படியே லேசாக வந்து அமுத்தி விட்டால் போதுங்க, சூப்பராக வந்து ஒட்டிக்கும். இப்போது அடுத்து ஸ்ப்ரிங் ரோல் வந்து எப்படி ஃபோல்ட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு சமோசா சீட் வச்சுட்டு இதுக்கு சென்டரில் வந்து இந்த சைடில் வந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது நீல வாக்கில் வந்து ஸ்டஃபிங்கை வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு சைடில் வந்து ரெண்டு பக்கமும் வந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம். லைட்டாக மடக்கி விட்டுட்டு இந்த சைட்லேருந்து வந்து அப்படியே வந்து சுருட்டி விட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி சுருட்டி விட்டுக்கணும். அப்புறம் கடைசியாக வந்து முடிகிற பகுதியில் வந்து நம்ம அந்த மாவை வச்சு ஒட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, ஸ்ப்ரிங் ரோலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ஸ்ப்ரிங் ரோல் அதுக்கப்புறம் சமோசா இது வேணாலும் செஞ்சுக்கலாம். இதே போல் எல்லா எல்லா மாவுலையும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே ஈஸி தாங்க சமோசாவும் ஸ்ப்ரிங் ரோலும் ஃபோல்டு பண்ணுறது. நீங்கள் இந்த மெத்தடில் ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம சூடான ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாங்க. நம்ம நார்மலாக வந்து சமோசா எப்படி பொரிச்சு எடுப்போமோ அதே போல் தான்.
இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சமோசாவும் ஸ்ப்ரிங் ரோலும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சுலபமான மெத்தடில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த மெத்தடில் இது வரைக்கும் யாரும் சொல்லியிருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. இது வந்து ரொம்பவே ஈஸியான மெத்தட் ஃப்ரெண்ட்ஸ். சமோசா செய்ய தெரியாதவங்க செய்ய தெரியாதவங்க பிகினர்ஸ் கூட நீங்கள் இந்த மெத்தடை ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராகவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ப்ரிங் ரோல் வந்து ரொம்பவே கிறிஸ்பியாக இருக்குது. அதே போல் சமோசாவும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் நினச்ச உடனே ரெடி பண்ணிடலாங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு டக்குன்னு ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்துடலாம். இதுக்காக நம்ம மாவு பிசையணும், தேய்க்கணும், உருட்டணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. டக்கு டக்குன்னு கரைச்சி நம்ம அதில் போட்டு எடுத்துட்டா போதும், சமோசா சீட்டும் ரெடி ஆயிரும். அது போல் ஸ்டஃபிங் வந்து ரொம்பவே ஈஸியான ஸ்டஃபிங் கூட நம்ம வச்சுக்கலாங்க. அதாவது வெங்காயம், அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள், கரம் மசாலா, அதுக்கப்புறம் உப்பு, இது நாலு மட்டுமே சேர்த்து பிசைஞ்சு வச்சுட்டு அதை வந்து கூட ஸ்டஃபிங்காக வைக்கலாங்க. வெங்காய சமோசா மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து என்கிட்ட பன்னீர் இருந்ததுனால பன்னீர் ஸ்டஃபிங் வச்சு நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் போதுங்க நீங்கள் சமோசா ரெடி பண்ணுறதுக்கு. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்குலாம் சமோசா ஸ்ப்ரிங் ரோல்லாம் செஞ்சு கொடுத்தா வேண்டான்னு சொல்ல போகிறாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த மாவை ஊற்றிட்டு ஸ்ப்ரெட் பண்ணுறோம் பாருங்கள். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு இருபது செகண்ட் மட்டும் நம்ம விட்டு எடுத்தால் போதுங்க. ரொம்ப நேரம் அதிக நேரம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டஃபிங் வச்சு ஒட்டும் போது பார்த்திங்கன்னா அது வந்து ஒட்டாதுங்க. அதனால ஓரளவுக்கு, அதாவது ஒரு இருபது செகண்ட் மட்டும் நம்ம வேக விட்டால் போதும். வெந்தோடனே நம்ம டக்குன்னு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு சரியாக இருக்குங்க. அதுக்கு மேலேயும் நீங்கள் நல்லா வேக விட்டுட்டீங்க அந்த மாவைனா ஸ்டஃபிங் வந்து உள்ளே வச்சு ஒட்டும் போது சமோசா வந்து ஃபோல்டு பண்ணி ஒட்டும் போது ஒட்டாதுங்க. இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகள் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போல் நிறைய ரியூஸ், அதுக்கப்புறம் ஹோம் ரெமடிஸ் டிப்ஸ் வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.